வந்திருக்கு, இந்த கருத்து வந்திருக்கு, இது வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டியோட வேலை செஞ்சவங்க எல்லாரும்.
ம்.
எல்லாரும் PULAMAIPITHAN PULAMAIPITHAN பாருங்கள், எவ்வளோ பெரிய பாடல்கள் எழுதியிருக்காங்க.
ம்.
அந்த இன்னும் பார்க்க போனீங்கன்னா அந்த PATHINIPPENN ஒரு படத்தில் தனக்கு தானே தாளாடிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க.
ம்.
தொட்டில் ஒன்று இல்லை என்று தோடில் ஒரு தொட்டில் இட்டு தாலாட்டு பாடச் சொன்னான் நன்னானே நானா தாலாட்டு பாட்டு சொன்னான்.
ம். ம். ம்.
நாராயணா நாராயணா நாராயணன் ஒரு பேரவன், அவன் தூங்குறதுக்கு அவனே பாடிப்பான்.
ஆ.
அப்படி ஒரு சுச்சுவேஷன்.
ஆ.
இந்த மாதிரி பாட்டுகள்லாம் ரொம்ப பிரமாதமாக எழுதியிருப்பார். அது என்னன்னாக்கா படத்தில் வர்ற சீக்வன்ஸு, அது டைரக்டர்கள் வந்து நமக்கு அந்த சீக்வன்ஸ் பண்ணி ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. டைரக்டர் வந்து
இப்பொழுது நீங்கள் ஒரு புது பாடலை கேட்கப் போகிறீர்கள். அந்த பாடல் மிகவும் பிக்கூலியர் சீக்வன்ஸ் சாங். இது வரைக்கும் அந்த மாதிரி லலபே வந்ததில்லை. தாலாட்டு எப்படின்னா, சாதாரணமாக புருஷனை தூங்க வைக்கிறதையும் மனைவியை தாளாட்டலாம், தங்கச்சியை தூங்க வைக்கிறதுக்கு அண்ணன் தாளாட்டலாம், மகளை தூங்க வைக்கிறதுக்கு தாய் தாளாட்டலாம், இல்லாட்டி தகப்பன் தாளாட்டலாம். இந்த தாலாட்டு எப்படின்னா, தனக்கு தானே தூங்குவதற்காக ஒரு தாலாட்டு ஒன்று. அந்த சீக்வன்ஸ் என்ன டெப்த்துனாக்கா, அவன் எல்லாருடைய ஒரியும் தாங்கிக்கிட்டு இப்போ என்ன மாதிரி யார் யார் என்னென்ன கஷ்டப்படுறாங்களோ என்னென்ன சிரமம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் என் தலையில தாங்கிப்பேன் நான். அப்படி ஒரு கேரக்டர் நான். நான் வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து ரொம்ப அடக்கமானவன். அவ்வளவு அந்த ஒரிசெல்லாம் வச்சுக்கிட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ரொம்ப பணிஞ்சு போகிறவன், ரொம்ப அடக்கமானவன். என்னை விட உலகத்தில் யாருமே பொறுமையாகவோ அடக்கமாகவோ போகிறதுக்கு பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் மாட்டாங்க. அப்படி ஒரு கேரக்டர் சார் அது, நான் சொல்லலை, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் தூங்குறதுக்காக, தானே தனக்கு தூங்குறதுக்காக ஒரு தாலாட்டு. அந்த பாட்டு ஒரு நாலே வாத்தியம் வச்சு ஆர்சி சக்தி டைரக்ட் பண்ணக்கூடிய PATHINIPPENN என்ற படத்திலிருந்து தம்பி பாலு அவர்கள் பாடியிருக்காங்க. நிச்சயமாக சேலஞ்ச் பண்ணுறேன் நான். அநேகமாக நம்ம போட்ட லலபி எல்லாம் ஹிட்டாக இருக்கும். இது ஒரு பிக்கூலியர் ஸ்டைலான சாங். இது லைட்டெல்லாம் அணைச்சிட சொல்லுங்க, இந்த ஒரு லைட் தெரிஞ்சால் போகிறோம். ப்ளீஸ் அங்கே எல்லா ஜனங்கள் லைட்லாம் அணைச்சிருங்க. இந்த பாட்டு முடிஞ்சோம்னா யார் யார் தூங்குறான்னு பாருங்கள், எழுப்பி விட்ருங்க. இல்லைன்னா
அந்த பாடுறதுக்கு முன்னால் ஒரு சின்ன வேண்டுகோள், உங்கள் பர்மிஷனோட பேசலாமே. ஒரு ஒரு சின்ன விஷயம் நமக்கு தெரியாம நம்ம நடுப்புல இருக்கிற ஒரு ஒரு மேதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலன்னா அதுல ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு விஷயம். எதுக்கு சொல்றேன்னா, இந்த இந்த மேடையில இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா பாடக்கூடிய மேதைகள் எல்லாத்துலேயும் சின்னவனான நானும் எல்லாருக்கும் அப்புறம் வந்தவன் நானும் பாடுகிட்டு இருக்கிறோன்னா அதுக்கு வந்து ஒரு லீடராக இருக்கிறது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு சின்ன பேராக தோணுது உங்களுக்கு. ஆனால் அவர் உலகத்தில் படைத்திருக்கிற ஒரு ரெக்கார்டு என்னவென்றால், உலகத்திலேயே ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேலே இசையமைத்த ஒரே ஒரு ஞானி மிஸ்டர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தான். அது சாதாரணமான விஷயம் இல்லை. இது வந்து அவர்கிட்ட நான் இப்போ ஐஸ் வைக்கிறையோ இல்லைன்னா உங்ககிட்ட எல்லாம் கைத்தட்டு வாங்குறதுக்காக சொல்றதில்லை. நீங்க தட்டுற கைத்தட்டு வந்து உலகம் மொத்தத்துக்கு கேட்குற அளவுக்கு கைத்தட்டினேன்னா அந்த மாதிரி ஒரு மேதை நம்ம நம்ம இந்தியாவோட பக்குவம் அது ரொம்ப சா அதே இவர் ஹாலிவுட்ல இருந்திருந்தா எங்கேயோ போயிருப்பார். அவரை பத்தி நம்ம வீடியோல பார்த்திருப்போம், கேபிள் டிவில பார்க்கலாம், இல்லைன்னா இந்த சேட்டலைட் டிவில பார்க்கலாம். நம்ம நடுப்புல இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரணமா உருவத்துல ஒரு வேஷ்டி கட்டிட்டு வெள்ளை ஷர்ட் போட்டுன்னு வந்திருக்காங்க.
Very humble and simple man sir. இவர் பொய் சொல்கிறார், நம்பாதீங்க சார்.
அதான் சொல்றேன் நான். Very humble and simple man, but your achievements are something extraordinary which no other music director in the world has done, sir. நீங்க என்ன சொன்னாலும் நான் பேசுவேன். இது ஒரு விஷயம் பேசுறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீங்க நிறைய பாடல்கள் ரேடியோலயோ கேசட்லயோ கேட்டுட்டு பாலு பாடுவார், டிஎம்எஸ் பாடுவார், நீங்க எதிர்பார்த்து வந்திருக்கலாம். ஆனா ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு உங்க தம்பி மாதிரி சின்ன பையன் நான் சொல்றேன், ஒரு மேதை அவருடைய ஆர்கெஸ்ட்ராவோட வந்திருக்கும் போது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கம்போசிஷன்ஸ் தான் ஸ்டேஜில் பாடுறது மரியாதை. அதுதான் நம்ம செய்யக்கூடியது, அவருக்கு செய்யக்கூடிய மரியாதை. மற்ற சாங்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, கேட்கவும் கூடாது. அதனால இந்த புது பாடல் வந்து இப்போ அதை விட்டுடலாம் அந்த சமாச்சாரம். நாம் பாடிருக்கிற இந்த இருபத்தஞ்சு வருஷத்திலே பாடிருக்கிற வசத்தியான பாடல்கள் சிலது இருந்தால் அதுல முக்கியத்துவமான ஒரு பாடல்னு சொன்னால் அதுல ஐயமே கிடையாது, அதிசயமும் கிடையாது. இந்த மாதிரி பாடலை எனக்கு வழங்கி கொடுத்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கு, எனக்கு முதல் முதல்ல தமிழ்ல பாடுற வாய்ப்பு அழைத்தது அவர்தான். எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு தந்தை மாதிரி அவர். அவர் இந்த பாட்டை எனக்கு கொடுத்ததுக்காக என்னோட இல்லை என்னோட மூணு ஜென்மங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருப்பேன். இது இவ்வளவு வசதியா ஏன் பேசுறேன்னா பாட்டு கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியுது. இதுல வார்த்தை எழுதியிருக்கிறவர் வந்து PULAMAIPITHAN அவர்கள் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி தூக்கம் வராதது யாருக்குன்னா இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, காதல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, உடம்பு நல்லா இல்லாதவங்களுக்கு. ஆனா எல்லாரோட ப்ராப்ளம் தன தலையில கட்டுக்கிட்டு அவருக்கு அவராகவே ஒரு தாலாட்டு பாடுகிறார். அது அருமையான சுச்சுவேஷன். இந்த மாதிரி சிக்கலமான சுச்சுவேஷன் வந்து அண்ணனுக்கு தான் கிடைக்குது, அவரால் தான் இசையமைக்க முடியும். கேளுங்க பாடல். எனக்கு கிடைச்சது ஒரு பாக்கியம். எனக்கு மேல வேற யாரை கிடைச்சிருந்தாலும் ரொம்ப அழகா பாடிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியிலே நான் பாடிருக்கிறேன். தயவு பண்ணி கேட்டு ஆசீர்வாதம் கொடுங்க.
இந்த லைட்லாம் ஆஃப் பண்ண முடிஞ்சால் புரிஞ்சிடலாம், முடியாதா?
இல்லை இல்லை I think அது ஜென்ரேட்டர்ல ஓடுது, நான் சாப்பிட்டு அப்ப கண்ணை மூடிட்டு கேளுங்க பாருங்க.
ஓடட்டும் ஓடட்டும் ஓடுங்க.
தொட்டில் ஒண்ணு இல்ல இன்னு தோளில் ஒரு தொட்டில் இட்டு தாலாட்டு பாட்டு சொன்ன உன்னோட ஆத்தா அவ தூங்காம பகல நீங்காம பக்கம் நின்னு கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா, அவ கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா. தொட்டில் ஒண்ணு இல்ல இன்னு தோளில் ஒரு தொட்டில் இட்டு தாலாட்டு பாட்டு சொன்னா உன்னோட ஆத்தா அவ தூங்காம பகல நீங்காம பக்கம் நின்னு கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா, அவ கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா.
ஆ
அடனியாக நீ தூங்க தாலாட்டு மெல்ல கண் மூடு ஓம் பாட்ட நீ கேட்டு. ஆரிரோ ஆரிரோ நாராயணா, ஆரிரோ ஆரிரோ நாராயணா. சொந்தமில்லை பந்தமில்லை சொத்துமில்லை பத்துமில்லை சொல்லிக்கொள்ள யாருமில்லை, சொல்லிக்கொள்ள யாருமில்லை. வீடுமில்லை வாசல் இல்லை கையில் ஒரு காசுமில்லை வேதனைக்கு ஏதுமில்லை, வேதனைக்கு ஏதுமில்லை. பஞ்சு மெத்த மண்ணு தர பார்த்து கடா தங்கத்தோர குறையேதும் இங்கே இல்லடா. ஆசை ஏதும் நெஞ்சில் இல்ல ஐயாவோடு துன்பம் இல்லை, எதனால தூக்கம் வல்லடா அட நாராயணா, எதனால தூக்கம் வல்லடா. தொட்டில் ஒண்ணு இல்ல இன்னு தோளில் ஒரு தொட்டில் இட்டு தாலாட்டு பாட்டு சொன்ன உன்னோட ஆத்தா அவ தூங்காம பகல நீங்காம பக்கம் நின்னு கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா, அவ கண்ணாக ஒன்ன வச்சு காத்தா. தந்தானே தந்தானே தானனானத்தானா தந்தானா தந்தனானத்தானா தந்தானா தந்தனானத்தானா தந்தானா. சித்தரையும் பார்த்ததில்லை, புத்தனையும் பார்த்ததில்லை, தத்துவம் கேட்டதில்லை, தத்துவம் கேட்டதில்லை. சட்டி என்ன சுட்டதுண்டு, தொட்ட கைய விட்டதுண்டு, பாடம் ஒண்ணு தேவையில்லை அட நாராயணா, பாடம் ஒண்ணு தேவையில்லை. நெஞ்சுக்குள்ளே வஞ்சமில்லை, உண்மைக்கொரு பஞ்சமில்லை, மனசாட்சி தூங்கவில்லடா. இல்ல இன்னு ஏக்கமில்ல, ஏன் உனக்கு தூக்கம் வல்ல, மகராசன் கொஞ்சம் சொல்லேண்டா அட நாராயண, மகராசன் கொஞ்சம் தூங்கேண்டா. அடனியாக நீ தூங்க தாலாட்டு மெல்ல கண் மூடுவோம் பாட்ட நீ கேட்டு. ஆரிரோ ஆரிரோ நாராயணா, ஆரிரோ ஆரிரோ நாராயணா. தொட்டில் ஒண்ணு இல்லை என்ன தோளில் ஒரு தொட்டில் தாலாட்டு பாட்டு சொன்ன உன்னோட ஆத்தா அவ தூங்காம நீங்காம பக்க கண்ணா.